நாங்கள் யுத்தம் செய்தது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராகவே தவிர தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல. அது மறைக்கப்பட்டிருந்தால் ஞாபகப்படுத்திக் கொள்ளவும் என நாடாளுமன்றத்தில் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். தித்வா சூறாவளி தொடர்பான விசேட குழு நியமிப்பதற்கான விவாதத்தில் உரையாற்றும் போதே இன்று இதனை தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், இவர்கள் ஒரு பக்கம் பௌத்த பிக்குகளை விமர்சிப்பதோடு எங்காவது புத்த சிலை வைக்கப்பட்டு விகாரை அமைத்தால் அதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். ஆனால் நாகதீப விகாரைக்கு சென்று சில்லெடுத்தால் அது இனவாதம் என ஜனாதிபதி சொல்கிறார். தமிழ் மக்களுக்கு கதிர்காமத்துக்கு செல்வதற்கான சுதந்திரம் இருப்பது போல சிங்கள மக்களும் நாகதீப விகாரைக்கு செல்கின்றனர். அத்தோடு கத்தோலிக்க மக்கள் மடு தேவாலயத்திற்கு செல்லவும் முடியும். அரசு தரப்பு எதிர்க்கட்சியில் இருக்கும் போது இருந்த மனநிலையில் பார்க்க வேண்டாம். இன்று அதெல்லாம் மாறிவிட்டது. எழுபத்தாறு வருட சாபங்கள் தொடர்பில் பேசிக் கொண்டிருக்காமல் எழுபத்தேழாவது வருடத்தில் வந்திருக்கும் அனர்த்தத்திற்கு முகம் கொடுக்க முடியாமல் பார்த்துக் கொண்டிருந்த அரசாங்கம் அண்மையில் ஏற்பட்ட தாளமுக்கத்தில் சூறாவளி வருவதாக ஒவ்வொரு மணித்தியாலங்களும் எஸ் எம் எஸ் அனுப்பினர். ஏன் தித்வா தொடர்பில் இவ்வாறு செய்யப்படவில்லை எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.